என்னங்க, முதல்ல ரெண்டு வீடியோ கிளிப்ஸ் பார்த்த உடனே இது ஒரு ஆட் ப்ரமோஷனா இருக்கணும்னு நீங்க நினைச்சிட்டீங்களா? நீங்க நினைச்சது கரெக்ட் தாங்க. ஆனா இந்த ஆட் ப்ரமோஷன்ல ஒரு முக்கியமான செய்தி இருக்கு. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நம்ம குடியாத்தம் vision eyecare முதன் முறையாக புத்தாண்டு மற்றும் பொங்கல் திருநாளை முன்னிட்டு எக்ஸ்சேஞ்ச் ஆஃபரை அறிமுகப்படுத்தியிருக்காங்க.
உங்களது பழைய பிரேமை இவங்களிடம் கொடுத்து புதிய பிரேமை வாங்கிச் செல்லலாம்.
இங்கு இலவசமா உங்க கண்களை பரிசோதனை செய்யறாங்க. அதோடு free service for life time, free contact lens training இவை அனைத்தும் இலவசமாக நம்ம குடியாத்தம் vision eyecare கடந்த 6 வருடங்களாக சேவை அளித்து வருகிறார்கள். அது மட்டும் இல்லைங்க, இவங்களிடம் எக்கச்சக்கமான பிரேம்ஸ்கள் அவைலபிளா இருக்கு.
இந்த
சூப்பரான எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் ஜனவரி 20/1/2024 தேதி வரை மட்டும்தாங்க. இந்த ஒரு அற்புதமான வாய்ப்பை தவற விட்டுடாதீங்க.
அப்போ
உடனே கிளம்புங்க நம்ம குடியாத்தம் vision eyecare optical. இந்த ஆப்டிகல்ஸோட அட்ரஸையும் கான்டாக்ட் நம்பரையும் நாங்க டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறோம்.
இதுக்கு
ஒரு முறை ஷாப்புக்கு வந்து பாருங்க.
அப்படியே
இப்படி ஒரு சூப்பரான ஆஃபர் இருக்கிற இந்த விஷயத்தை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிடுங்க.
நாங்க.
இன்னொரு வீடியோல உங்களை சந்திக்கிறோம். டாடா, பை.